துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ராகு கேதுக்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்தாம் இடத்தில் வந்து ராகுலாம் வரும்பொழுது என்ன மாதிரியான ஒரு விஷயங்களை ச சொல்லும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக ஒன்பதில் வந்து உட்கார்ந்து, சரி நீ என்ன வேணாலும் யோசனை பண்ணி, என்ன வேணாலும் உனக்கு குழப்பம் வரட்டும், நீ ஒரு புண்ணியம் பண்ணியிருப்ப இல்லையா, ஏற்கனவே அஷ்டம குருவால் நிறைய அல்லல்களை பட்டாங்க, இந்த பஞ்சம ராகு உங்களுக்கு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு. இப்போ நம்மளுக்கு என்னம்மா இவர் ராகு இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை கொடுக்குறாரு, சரி குரு காப்பாற்றிடுவார். இப்போ கேது அவர் வந்து என்னத்தை கொடுக்க போறாரு, ராகுவாவது ஒரு யோகம் போகம் கொடுக்குறாரு, கேது அவர் பதினொன்றில் வரப்போறாரு, அவர் என்ன தரப்போறாரு அப்படின்றவங்களுக்குலாம் ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு ராகுகேது பெயர்ச்சி. ராகுகேது பெயர்ச்சி ஆயிட்டாங்க இல்லையா, என்னம்மா எல்லா பெயர்ச்சியும் டக்கு டக்குன்னு வருது, நாங்கள் எந்த பெயர்ச்சியை தான் நாங்கள் வந்து கையாளுறது அப்படின்னு வந்து கேட்குறீங்க. இந்த கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இவங்க நால்வர் தான் கர்ம கிரகங்கள். இதில் வந்து மிக முக்கியமானவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பிக் பாஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் தான். நம்மலாம் வந்து சனி பெயர்ச்சியை கண்டு அஞ்சுகிறோம், அந்த மாதிரி அஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்மை எப்போ வந்து பிக் பாஸ் மாதிரி ஓட முடியாது, ஒளிய முடியாது, அப்படி நம்மளை கண்காணிக்கக்கூடியவர்கள் இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்க கிரகங்கள் தான். இவங்க வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், கண்ணிமைக்கும் நேரத்தில் என்ன வேணாலும் செஞ்சிடலாம். உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களுக்கும் இவங்க தான் காரணம். ஒரு அதல பாதாளத்தில் போறீங்கன்னா அதுக்கு காரணமும் இவர்களே. அப்போ நம்ம ஒரு ஸ்ரத்தையா, ஒரு நேர்மையா, ஒரு நியாயமாக நம்ம எந்த காலகட்டத்திலையும் நல்வழியில தான் பயணிக்கணும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சாயா கிரகங்கள், இந்த நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, அதில் மற்ற கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை வந்து இவங்க வருகின்ற ஒவ்வொரு ஒன்றரை வருடங்கள் வரல வருடங்கள்ல, அதாவது பதினெட்டு மாதங்கள் அவங்க வந்து சஞ்சாரிப்பது ஒரு ராசியில, அதுவும் வந்து நேர்கதியில் கிடையாது, நம்மளுக்கு வந்து எதிர்மறையாக சுழலக்கூடியவர்கள். அந்த மாதிரி சஞ்சாரிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்க எந்த பாவத்துல வராங்களோ, இப்போ எங்க வராங்க, கும்பத்துல வராங்க, மீனத்திலிருந்து அவங்க வந்து எதிர்மறையாக. அதே போல இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்னியிலிருந்து இப்ப சிம்மத்துக்கு போறாங்க. இந்த பாவம் இந்த பன்னிரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாக வரும் இல்லையா. இப்போ பன்னெண்டு பாவங்கள் இருக்கு. ஒருத்தருக்கு ரெண்டாம் பாவமாக வரும், ஒருத்தருக்கு நாலாம் பாவமாக வரும். அந்த பாவம் தொட்டு நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் ரைட்டப் பண்ணிடுவாங்க. ராகு நேரடியாக பண்ணுவார், கேது மறைமுகமாக. அப்பா அவன் சைலண்டாக பண்ணிட்டு போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா.
அந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள் இவங்க இந்த பன்னிரு ராசிக்கு என்ன மாதிரியான ஒரு சிறப்பான பலன்களை வழங்கவிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து ரொம்ப வந்து ஒரு முக்கியமானவர்கள் சொல்லிட்டோம். ஏன்னா சென்ற காலகட்டங்களில் பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு வந்து பண்ண சேஷ்டைகளெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ நினைவில் கொண்டு இந்த காலகட்டம் நம்ம எப்படிலாம் வந்து பயணிக்கணும் என்பதை பன்னிரு பதிவுகளில் துல்லியமான பலன்களாக தரவிருக்கிறோம். இந்த பதிவினை வந்து நீங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ராகு கேதுக்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயா கிரகங்கள் துலா ராசிக்கு சாதனை படைக்க வைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜாக்பாட் துலா ராசிக்கு. ஏன்னா பதினொன்னில் கேது, நம்மளுக்கு ஐந்தில் ராகு வராங்க. இந்த ஐந்தாம் இடத்தில் வந்து ராகுலாம் வரும்பொழுது என்ன மாதிரியான ஒரு விஷயங்களை ச சொல்லும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீராத ஆசைகள். நம்மளுக்கு ரொம்ப எதுவுமே வந்து ஒரு தீராமல் ஆசை இருக்குது, போன ஜென்மத்தில் நிறைவேறாத ஆசைன்னா அந்த பாவம் தொட்டு தான் ராகு வந்து உட்காந்துருவாராம். கேது வந்து போதும் போதும், இதுக்கு மேலே எதுவுமே வேணாம், நான் அனுபவிச்சதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாணத்தை கொடுத்துருவாராம். இப்போ வந்து இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம். நம்ம மனசு எல்லாத்தையும் சொல்லும், எல்லாத்தையும் பேசும், அதெல்லாம் வெளியவே சொல்ல முடியாது. நல்லதையும் சொல்லும், தேவையில்லாதையும் சொல்லும். ஆனால் அறிவு என்ன செய்யும்? நல்லதை மட்டும்தான் யோசிக்கும், நல்லதை மட்டும்தான் சிந்திக்கும், நல்லதை மட்டும்தான் செய்யும். அவள் மனசு சொல்கிறதெல்லாம் வந்து நம்ம செய்ய முடியுமா? செய்ய முடியாது. ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வாழ்நாளில் வெற்றி பெற்றவர்கள் அறிவையும் மனசையும் ஒரே ட்ராக்ல எடுத்துகிட்டு போகும்போது தான் வெற்றி பெறுறாங்க. மனசு சொல்கிறதெல்லாம் கேட்குறவங்க தான் வாழ்நாளில் வந்து தடுமாறிடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஐந்தில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு போன ஜென்மத்தில் இருந்த ஆசை இல்லை, இப்போ இந்த ஜென்மத்திலேயே நீங்கள் வந்து பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் வந்து சின்ன சின்ன ஆசைலாம் இருக்கும் இல்லையா, நிறைவேறாத ஆசைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஆசையெல்லாம் நிறைவேறிடுமா அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் ஒரு ஏக்கத்தையும் ஒரு எதிர்பார்ப்பையும் கொடுத்துரும். சரி, எதிர்பார்ப்பு, எண்ணம், ஆசை இதெல்லாம் வந்துடும். ஆனால் அது நிறைவேறுமான்றதை வந்து நம்ம யோசிக்கணும் இல்லையா. இந்த ராகுக்கு வீடு கொடுத்த சனி ஆறில் இருக்காரு. குரு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக ஒன்பதில் வந்து உட்காந்து, சரி நீ என்ன வேணாலும் யோசனை பண்ணி, என்ன வேணாலும் உனக்கு குழப்பம் வரட்டும், நீ ஒரு புண்ணியம் பண்ணியிருப்ப இல்லையா, ஏற்கனவே அஷ்டம குருவால் நிறைய அல்லல்களை பட்டாங்க, இந்த பஞ்சம ராகு உங்களுக்கு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா பஞ்சம யோகங்களையும் பதவி யோகங்களையும் தருவார். அதெல்லாம் தருவதற்கு நம்ம என்ன பண்ணணும், சிந்தனையை செதற விடாமல் நம்ம உழைப்பில் நம்ம செயல்பாட்டில் வந்து கவனத்தை செலுத்தணும். தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வச்சுக்க கூடாது. அப்போ நிறைய குழப்பம் வரும். அதான் ராகு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அங்கேருந்து. அப்போ நிறைய மல்டிப்ளை ஆகும், குழப்பமாக வரும். சரி, நம்ம ஆசைப்படுறதெல்லாம் நம்ம நிறைவேற்றிக்க முடியுமா, இல்லை நல்லதா கெட்டதா அப்படின்றதெல்லாம் நிறைய யோசனை வரும். இதுக்கு இது என்ன பண்ணும், அந்த குரு பார்க்கறதுனால இது சம்மந்தப்பட்டவங்ககிட்ட போய் சொல்லுவோம், ஏங்க இப்படிலாம் நான் யோசனை பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் யோசனை வருது, இது நல்ல யோசனையாகவும் தெரில, கெட்ட யோசனையாகவும் தெரில, இல்லை எனக்கு மற்றபடி என்னை டெவலப் பண்ணிக்கணும்லாம் தோணுது, சரி நான் எந்த வழி போகணும், யாரை போய் பார்க்கணும் அப்படின்னு இருவேறுபட்ட தேவையில்லாத யோசனையும் கொடுக்கும், தேவை இருக்கக்கூடிய யோசனையும் கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி அவங்கக்கிட்ட யோசனை கேட்கும்போது நமக்கு அவங்க ஒரு வழி சொல்லுவாங்க இல்லையா, அதை வைத்து நம்ம வந்து கடந்து வந்துடலாம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், மனசு என்ன வேணாலும் நினைக்கும். அப்போ இந்த மனசை அறிவு சொல்கிற மாதிரி கேட்டு நடக்கக்கூடிய ஒரு யுக்தியை குருவுடைய பார்வை நம்மளுக்கு இந்த காலகட்டம் ததாஸ்து அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்து நம்மளை வழி நடத்தும். அதுக்கு தான் இந்த காலகட்டம் வந்து நல்ல பெரியவங்களை, நல்ல குருமார்களை, நல்ல ஒரு இறை வழிபாடுலாம் எப்போ நம்மளுக்கு இருக்கணும். நித்திய பிரார்த்தனை நம்மளை வந்து ஒரு நல்வழிப்படுத்தும், நல்ல ஒரு வழியில கொண்டு போகும், ஒரு செழுமையை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு என்னம்மா இவர் ராகு இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை கொடுக்குறாரு, சரி குரு காப்பாற்றிடுவார். இப்போ கேது அவர் வந்து என்னத்தை கொடுக்க போறாரு? ராகுவாவது ஒரு யோகம் போகம் கொடுக்குறாரு, கேது அவர் பதினொன்றில் வரப்போறாரு, அவர் என்ன தரப்போறாரு அப்படின்றவங்களுக்குலாம் கேது என்ன பண்ணுவார்னா, அவர் ஞானத்துக்கே காரகமானவர், நல்ல அறிவு. அந்த வீடு எதனுடைய வீடு? சூரியனுடைய வீடு. அது ஒரிஜினல் ஐந்தாம் பாவம். அப்போ மந்திர உச்சாரணம், நல்ல வந்து ஒரு நாலேஜு, ஒரு ஆள் மனதில் வந்து ஒரு நல்ல சிந்தனை, ஒரு தெளிவு, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இறைவனுடைய அனுகிரகத்தால் கிடைக்கப்பெறுவது. பதினொன்னே வந்து லாபஸ்தானம் தான். அதில் வந்து எந்த கிரகம் உட்கார்ந்தாலுமே உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யும். அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு புகழை கொடுக்கும். எப்படி கிடைக்கும் புகழ்? உங்களுடைய தனிப்பட்ட திறமைகள்லாம் இப்போ வெளிக்கொண்டாந்துடும் ராகு. நல்ல ஒரு நல்ல புத்தி பலம், அறிவு பலம், ஞான பலம், இல்லை உங்களை அந்த மாதிரி கற்றுக்க வச்சு உங்களை டெவலப் பண்ண வச்சு உங்களுக்கே தெரியாது திடீர்னு உங்களுக்கு எங்கேருந்தா அந்த மாதிரி ஒரு திறமைகள்லாம் இருக்குது, இல்லை மறைந்த அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வருவது, இதையெல்லாம் செஞ்சு ஒரு மிகப்பெரிய லைம் லைட்டில் உங்களை எடுத்துகிட்டு வந்துடும். அதற்கேற்றாற் போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குரு வேற பாக்கிய குருவாக இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு, ஒரு நல்ல ஒரு ஞானம், நல்லா ஸ்ரத்தையாக உழைக்கக்கூடிய ஒரு சூழல், இதையெல்லாம் கொடுத்து உங்களுடைய கர்மாவெல்லாம் வந்து நீக்கக்கூடிய ஒரு நல்ல வழியையும் காட்டி உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள், உங்களுடைய சிந்தனை தெளிவு, புத்தி தெளிவு, புத்தி கூர்மையை நல்லா தீட்டி அதில் வரக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே களைஞ்சி எல்லாத்தையுமே அப்படியே அறுத்து போட்டு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தெளிவான சிந்தனையை கொடுத்து எந்த வழியில் போகணும் என்ற பாதையை காட்டிடுவார். அதனால் ஆசைப்பட்டதெல்லாம், நினைக்கிறதெல்லாம், தேவையில்லாத சிந்தனைகளெல்லாம் அப்படியே வந்து கண்மூடித்தனமாக வரக்கூடிய எல்லாத்தையும் வந்து கையாளாமல் எது தேவையோ, எது நம்ம சூழலுக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லதோ அதை மட்டுமே டேக் பண்ணணும். ஏன்னா ஐந்தில் ராகு வர்றதுனால அந்த ஊடகத்தில் சொல்லுவோம் இல்லையா, அந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, அதே போல் ட்விட்டரு, இதிலெல்லாம் வந்து தேவையில்லாத பேச்சு, நம்ம ஷேர் பண்ணுற விஷயம், நம்ம சொல்லக்கூடியது, நம்ம ஃபோட்டோ, இதிலெல்லாமே வந்து ரொம்ப கவனம், ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு ரிலேஷன்ஷிப்லாம் கொடுத்து அது நல்லதாக இருக்காது. இந்த காலகட்டம் டாக்ஸிக்காக மாறிடும் உங்களுக்கு தசாபுத்திலாம் சிறப்புலனா. ஏன்னா இது ரா சுக்கிரனுடைய வீடு, அதில் இருக்கக்கூடிய சுவாதிலாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு முடிவே எடுக்க தெரியாது. இந்த காலகட்டம் ஐந்தில் ராகு வரும்போது தேவையில்லாத குழப்பங்கள்லாம் இன்னும் அதிகரிச்சிடும். இன்னும் சித்திர நட்சத்திரம் கேட்கவே வேணாம், அது ஏற்கனவே உறவு சுக்கிரனுடைய தோஷம் பட்டுருது, தேவையில்லாத உறவுகள் பிரச்சனையில போய் மாட்டிக்கொள்ளும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விசாகம், அது கேட்கவே வேணாம். அதை விட வயதில் மூத்தவங்ககிட்ட இல்லை வேற எப்படியாவது ஒரு பழக்கத்துலலாம் மாட்டிக்கிட்டு பிரச்சனைக்கு ஆளாகிடும். அப்போ எதிர்ப்பாளரிடம் எதிர்த்தரப்பினரிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ வரக்கூடிய இந்த ஐந்தில் வரக்கூடிய அந்த பஞ்சம ராகுவை நீங்கள் பதினொன்றில் வரக்கூடிய லாபக்கேதுவை உங்களுடைய அறிவுத்திறமைக்கும் உங்கள் ஆக்கத்திறமைக்கும் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை செழுமையாக்குவதில் தான் சிந்தனையை செலுத்தணும். அப்போ இதை தேவையில்லாத ஆசைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து டெம்டேஷன் பண்ணக்கூடிய ராகுவை சிறப்பாக கையாளுவதற்கு நம்ம துர்க்கையுடைய வழிபாடும் அதே போல் விநாயகருடைய வழிபாடும், விநாயகரின் காரியசித்தி மாலையையும் துர்க்கையுடைய அந்த ஸ்லோகங்கள், அந்த பாடல்கள், அந்த சொன்ன மாதிரி அந்த ராகுகால வழிபாடை செய்வதும், அதே போல் உக்ரமான தெய்வங்களை வழிபடுவதும், உங்கள் ஊரில் இருக்கிற எல்லை காவல் தெய்வங்கள், வாராகி, அதே போல் பிரித்தியங்கரா, கருப்பர், அந்த மாதிரி இருக்கக்கூடிய உக்ரமான தெய்வங்களை வழிபட்டு கொண்டு வரும்பொழுது நிறைய வந்து தான தர்மங்கள் மற்றவங்களுக்கு உங்களுக்கான ஹெல்ப்பை செய்யும் பொழுது துலாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான, ஏன்னா மற்ற கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அதையெல்லாம் வந்து சிறப்பாக கையாண்டு, ஏன்னா இந்த ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு மட்டும்தான் கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துருவாரு. ஆறில் சனி நல்ல ஒரு தொழில், நல்ல ஒரு பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் கொடுக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாததை நோக்கி நம்ம சிந்தனைகளையும் நம்முடைய எண்ணங்களையும் ஓட விட்டுறக்கூடாது. குதிரைக்கு கடிவாளம் கட்டினா மாதிரி நல்லெண்ணம், நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்த நன்னடை, அதே போல் உண்மையான ஒரு மெய்யன்பு பக்தி கொண்டு இறைவனை மட்டுமே இந்த காலகட்டம் நண்பேண்டான்னு இருக பற்றி கொள்ளணும். துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல பலன்கள் நடக்கவிருக்குது. அதனால சிந்தனை தெளிவுடன் சிறப்பாக செயலாற்றி உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளுங்கள். பன்னிரு ராசிக்கும் உரிய துல்லியமான பலன்களை வந்து நம்ம தனித்தனி பதிவுகளாக பார்த்திருக்கிறோம். இந்த பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த ராகு கேதுவை வந்து எப்படி சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணிக்கிறது அப்படின்றவங்களுக்கு நம்ம ராகு காலம் யமகண்டம் இதை கண்டு தானே நம்ம அஞ்சுறோம். இந்த ராகு கேதுகள் தான் நம்மளுக்கு தீர்க்க முடியாத, நடக்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் நடத்தி தருபவர்கள். அப்போ இந்த ராகு காலத்திலையும் கேது குரிய யமகண்டத்திலையும் சிறப்பான அமிர்த நேரம்னு ஒன்று இருக்குது. இப்போ நிறைய விஷயங்கள் வந்து தடைப்படுது, எங்களுக்கு தொழில் தடைப்படுது, திருமணம் தடைப்படுது, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்கெல்லாம் இந்த அமிர்த நேரத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த அமிர்த நேரம் என்பது ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம், அதே போல யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம். உங்க ஜாதகத்துல இந்த ராகு கேதுக்கள் யார் உங்களுக்கு எதுக்கு பாசிட்டிவா இருக்கிறாங்க, பொருளாதாரத்திற்கு பாசிட்டிவா இருக்காங்களா இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக பாசிட்டிவா இருக்காங்களா என்பதை பொறுத்து நம்ம அந்த நேரங்களை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்கள் சிறப்பாக உங்களுக்கு ஆக்டிவேட் செய்வதற்கு கேதுக்குரியவரே நம்முடைய விநாயக பெருமான் தான், ராகுக்குரியவங்களே துர்கை தான். அப்போ ராகு காலத்தில் து நம்ம துர்கையை வழிபடும் பொழுது செவ்வாய்க்கிழமை நமக்கு மாலை நாலு டு நாலரை, அதே போல் வெள்ளிக்கிழமை பதினொன்றையிலிருந்து நம்மளுக்கு பன்னெண்டு வரைக்கும் வரக்கூடிய அந்த அமிர்த நேரத்தில் துர்கையை வெறும் நெய் தீபம் போட்டு இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, இந்த எலுமிச்சம்பழம் கட் பண்ணிலாம் போடக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணாலே பவர் போயிடும், அது ராஜக்கனி. அந்த மாதிரி நம்ம வெறும் தீபத்தை ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வந்து நம்ம நெற்றியில் இட்டு கொள்ளும் பொழுது இல்லை எடுத்துக்கொண்டு போகும்பொழுது மிகச்சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம கண் திருஷ்டி எல்லாம் போயிடும். இந்த நேரங்களில் நம்ம வந்து நிறைய தான தர்மம், நம்ம சித்ரா அன்னங்களை வந்து கொடுப்பது, அதே போல் எலுமிச்சம்பழத்தை வந்து உதிரியாக கொடுப்பது. எவ்வளோக்கு எவ்வளோ எலுமிச்சம்பழத்தை வந்து உங்கள் நடக்கக்கூடிய தசாபுதிகளின் எண்ணிக்கையை கொடுக்கலாம். அப்படி இல்லை முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழமாகவும் ஒரு மஞ்சள் குங்குமம் பேக்கெட்டோட கொடுக்கலாம். கொடுத்து கொண்டு வரும்பொழுது இது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த அமிர்த நேரத்தை எல்லா விதமான நல்ல காரியத்துக்கும் பொருட்கள் வாங்குவதற்கும் நடக்கக்கூடாத காரியங்களையும் நடத்தி காட்டக்கூடிய மிகச் சிறப்பான நேரம். இது யாருக்குமே ரொம்ப தெரியாத ஒரு சூட்சும ரகசியம். இதை நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு மட்டும்தான் சொல்றது. நம்முடைய Jothidar Yugam அன்பர்கள் வந்து பயன் பெறணும் என்பதற்காகவே இதை வந்து இங்கே பதிவிட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த ராகு உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகுதா, கேது உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுதா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம அறிந்து கொள்ள முடியும். மேலும் வந்து நீங்கள் இந்த கிரகப்பெயர்ச்சி காலங்களில் இப்போ நம்ம மேஷ ராசி, சிம்ம ராசி, அதே போல் கும்ப ராசி இவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளஹஸ்தி இதெல்லாம் சென்று வருவது, இல்லை அனைத்து ராசிக்காரர்களுமே சென்று வரும்பொழுது அங்கே போய் சர்வசாந்தியும் பண்ணிக்கொள்ளலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை அந்த ஆலயங்களை வந்து நம்ம போயிட்டு வந்தாலே, நம்ம சென்று வந்தாலே அதற்குரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ராகு கேதுனாலே சர்பம் தான். அந்த மாதிரி இந்த பாம்பு பிடிப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இயன்ற உதவிகளை வந்து நம்ம செய்யும்பொழுது ரொம்ப சிறப்பாக வந்து இவங்களை பாசிட்டிவாக ஆற்றிக்கொள்ளலாம். அதே போல் யாரும் மற்றவர்களுக்கு நம்ம உதவி பண்ணும்பொழுது அது எந்த வகையிலையாவது அன்னதானம், பொருளுதவி, மருத்துவ உதவியெல்லாம் பண்ணலாம். மிருகசீரிஷம், ரோகிணி, ஆயில்யம் இந்த நட்சத்திரம் வரும் நாட்கள்லாம் நம்ம உதவி செய்யும் பொழுது இந்த ராகு கேதுக்களை மிகச்சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணி சாதிக்க முடியாத சாதனைகளை செய்து வெற்றி பெறலாம். ஏன்னா கண்ணிமைக்கும் நேரத்தில் மிக சிறப்பான பலன் சொல்லுவாங்க இல்லையா, திடீர்னு அவன் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செய்யக்கூடியதெல்லாம் இந்த ராகு தான். அதனால் நைசர்கிய பலத்தில் பலம் வாய்ந்த கிரகங்களே இவங்க தான். பிக் பாஸ் இவங்களுக்கு, அதுக்கு தான் ஒரு டைட்டிலே. அதனால் இந்த ராகு கேது பயிற்சியை வந்து சாதகமாக்கி நீங்கள் அருமையான பலன்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் பயன்படுத்தி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. வாராகி காமாட்சி துணை இருக்க இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.